வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை பார்த்து தப்பு தப்பா ஒரு சிலர் விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா? அவங்கள பார்த்துலாம் ஒரு நொடி கூட நீங்க பயப்படவே பயப்படக்கூடாது. இது நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி அவங்க உங்களை பார்த்து பயந்ததுனாலதான், உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கறதுனாலதான், உங்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ள முடியாது அப்படிங்கறதுனாலதான், ஒருவேளை நேருக்கு நேர் நீங்க பேசிட்டீங்க அப்படின்னா சரியான தரமான பதிலடி நீங்க கொடுத்துருவீங்க அப்படிங்கறதுனாலதான் உங்களை பத்தி ஒருத்தவங்க விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, காய்ச்ச மரம் தான் கல்லடி படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஒருத்தவங்க உங்களை பத்தி விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா நீங்க வளர்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. யார பத்தியும் உங்க மனசுல போட்டு குழப்பிக்காத, உங்களோட வாழ்க்கைய தெளிவா அழகா பாசிட்டிவா கொண்டு போயிட்டே இருங்க. அதே மாதிரி உங்களை வீழ்த்த நினைக்கிறாங்க பாத்தீங்களா ஒரு சிலர், உங்களெல்லாம் கீழே போட்டு தள்ளி விட்டு மிதிக்கணும், வாழ்க்கையில நீங்களா ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு சிலர் உங்களை வீழ்த்துறதுக்காக கையில எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் என்ன தெரியுமா? உங்க மனச சிதைக்கிறது, உங்க மனச உடைக்கிறது மட்டும்தாங்க. ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. மனசால நீங்க தெளிவா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்குமே எந்த சூழ்நிலையிலையும் யாராலையும் உங்களை சாய்க்கவே முடியாது அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எதுக்காகவும் மனச தளர விடாதீங்க. எத்தனை பேர் உங்களை என்னென்ன சொன்னாலும் சரிங்க, அதுக்கெல்லாம் மனம் தளராதீங்க. ஒரு குளம் இருக்கு பாத்தீங்களா, அந்த குளத்துல யார் வேணாலும் கல்லை தூக்கி போடலாம், அதை யார் வேணாலும் கலங்கப்படுத்தலாம். ஆனா அந்த குளம் நினைச்சா மட்டும்தான் தன்னை அமைதிப்படுத்த முடியும், தன்னை சுத்தம் படுத்த முடியும். அதே மாதிரிதான் உங்களோட வாழ்க்கையிலையும் நீங்க அமைதியா இருந்தீங்க அப்படின்னா உங்களை உங்களோட மனசு தெளிவாயிடும். எந்த ஒரு விமர்சனத்துக்கும் யார் உங்க மனசை உடைக்கணும்னு நினைச்சாலும் அதுக்காக நீங்க வந்து ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க தெளிவா இருக்கிற வரைக்கும் யாராலையும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தருக்கு உதவி செய்யறதுனால இந்த உலகத்தையே நம்மளால மாத்திர முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியாதுங்க. ஆனா ஒரு விஷயம், நீங்க யாராவது ஒருத்தருக்கு உதவி பண்ணுவீங்க பாத்தீங்களா, அந்த ஒருத்தருடைய உலகத்தை உங்களால மாத்திர முடியும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. யாராவது நமக்கு உதவி செய்ய வரமாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு சிலருக்கு நீங்க செய்யக்கூடிய அந்த உதவி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு நிமிஷம் உதவி இருக்கு பாத்தீங்களா, அது அவங்களோட வாழ்நாள் முழுக்க உங்களை தெய்வமா பார்ப்பாங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு கோடி புண்ணியத்தை சேர்க்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் உங்களால முடிஞ்ச உதவிய மத்தவங்களுக்கு செய்யுங்க. சோ அடுத்தவங்களுக்கு உங்களால உதவி செய்ய முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாம இருந்தீங்கன்னாவே போதும், உங்களோட வாழ்க்கை நல்லாவே போயிட்டு இருக்குங்க. இங்க அடுத்தவங்களுடைய பலத்தை கண்டு என்னைக்குமே நீங்க எதுக்காகவும் பயப்படாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய பலத்தை கண்டு யார் ஒருத்தன் பயப்படுறானோ அவன் கண்டிப்பா உங்களுடைய பலவீனத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பான். சோ உங்களோட வீக்னஸ் என்ன, அது எப்ப அடிக்கலாம் அப்படின்னு நேரத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருப்பான் உங்களுடைய எதிரி. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பலத்தை மேலும் மேலும் உறுதிப்படுத்திக்கிட்டே இருங்க. உங்களோட உங்களோட ஸ்ட்ராங்கான விஷயம் ஏதோ, உங்களுடைய திறமை எந்த இடத்துல இருக்கோ அதை நல்லா இன்னும் நீங்க உறுதிப்படுத்திக்கிட்டே இருங்க. உங்களுடைய பலவீனம் இருக்கு பாத்தீங்களா, அதை யாருக்கும் தெரியாம அப்படியே உள்ளடக்குங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. தன்னால எது முடியும் எது முடியாதுன்னு அதை வந்து பகுத்து பார்த்து யார் ஒருத்தன் சரியா நடக்கிறானோ அவன் தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய பலசாலி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்மளால முடிஞ்ச விஷயத்த செய்யணும். இன்னும் சொல்ல போனா நமக்கு எந்த விஷயம் நல்லா வருமோ அதை சூப்பரா பெஸ்டா செய்யணும். நம்மளால முடியாது, இது தெரியாது அப்படின்னா கத்துக்க முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய பலவீனத்தை மட்டும் என்னைக்குமே வெளியில காமிச்சிடாதீங்க. உங்களுடைய எதிரி உங்களை வீழ்த்துறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? அவன் அவன் எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்கான், எவ்வளவு சூப்பரா வாழ்றான், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாப்பா அப்படின்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இந்த வாழ்க்கை எத்தனை பேருடைய கனவு வாழ்க்கையா இருக்கும் தெரியுமா? நம்மளோட அஹ் நம்மளோட வாழ்க்கையில ஒரு நாளாவது நாம நிம்மதியா இருந்துட மாட்டோமா, இந்த இதெல்லாம் நம்ம அனுபவிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய பேருடைய வாழ்க்கையத்தான் நீங்க இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. நிறைய பேருடைய கனவு வாழ்க்கைய நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. சோ இந்த வாழ்க்கை தான் நமக்கு கிடைச்சிருக்கே அப்படின்லாம் என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. இது கிடைச்சிருக்கிறதே பெரிய விஷயம்ப்பா. கடவுள் நமக்கு இதுவே நம்மளை விட கீழே எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. என்னைக்குமே இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. அடுத்தவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயத்த கத்துக்கோங்க. அடுத்தவங்க வாழ்க்கையில எப்படி ஜெயிச்சாங்க, எந்த விஷயத்த ஃபாலோ பண்ணாங்க, எப்படியெல்லாம் முன்னுக்கு வந்தாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்த்து அவங்கள நல்லபடியா அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கோங்க. தப்பே கிடையாது. ஆனா ஒண்ணுங்க, அப்படியே அவங்கள பின்பற்றிடாதீங்க. சோ எல்லாத்தையும் ரோல் மாடலா எடுத்துக்கிறது தப்பே கிடையாதுங்க. அவங்க செஞ்ச அதே அஹ் விஷயத்த நாமளும் செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரோட வாழ்க்கையிலையும் அவங்க விட்டுட்டு போன அந்த பாதைகள்ல இருந்த அந்த கஷ்ட நஷ்டங்கள், அந்த வளைவு சுழிவுலாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதையெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அவங்கள மாதிரியே ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு அவங்களோட ஸ்டைலே நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான வாழ்க்கைய கடைசி வரைக்கும் நீங்க வாழவே முடியாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களால முடியவே முடியாதுப்பா, உன்னாலலாம் இது சுத்தமா முடியாது, நீ தேவையில்லாத இதை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு பல பேர் உங்களை பார்த்து சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த மாதிரியான வார்த்தைகள் தான் உங்கள வெற்றிய நோக்கி உந்தி தள்ளி போய்க்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. எதற்காகவும் பயப்படாதீங்க. யாருடைய எதிர்மறையான சொல்லுக்கும் நீங்க கலங்கி மட்டும் நின்னுடாதீங்க. இங்க வெற்றிய ரொம்ப எளிதா விலை கொடுத்து வாங்கிடலாம், உண்மைதான். ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு விலை இருக்கு. அந்த விலை கொடுத்து ரொம்ப ஈஸியா அதை வாங்கிடலாம். ஆனா அதற்கான விலை பணம் மட்டும் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய நேரமும் தான் அந்த வெற்றிக்கான விலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாம எப்படி பயன்படுத்துறோம் அப்படிங்கறதுலதான் இருக்குதுங்க. ஒவ்வொரு நிமிஷமும் இன்னைக்கு போயிடுச்சு அப்படின்னா இந்த நொடி முடிஞ்சு போச்சு, மறுபடியும் அது கிடைக்காது அப்படிங்கிறத நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரம் உங்க கைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த உலகம் ஏற்கனவே ரொம்ப அழகாதாங்க இருக்கு. அதெல்லாம் நீங்க போய் மறுபடியும் அழகா மாத்தணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. அத அதை ப பண்ண தேவையும் கிடையாது. உங்களுக்கான தேவை அது கிடையவே கிடையாது. சோ என்னைக்குமே இந்த உலகத்தை மாத்துறேன், என்னை சுத்தி இருக்கிற மனுஷனை மாத்துறேன் அப்படின்லாம் என்னைக்குமே முயற்சி பண்ணாதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். எப்போதுமே உங்களுடைய பார்வைய கொஞ்சம் மாத்தி பாருங்க. உங்களை சுத்தி இருக்கிற எல்லா விஷயமும் ரொம்ப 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 அழகா தெரியும். இத புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே நீண்ட தூரம் ஓடினா மட்டும்தான் நம்மளால வாழ்க்கையில அஹ் அதிக உயரத்தை தாண்ட முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது விளையாட்டுல மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கைக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில ரொம்ப வெக்ஸாகி உட்கார்ந்துருவாங்க. நான் கஷ்டப்பட்டேன், எவ்வளவோ முயற்சி பண்ணினேன், ஆனாலும் என்னால ஜெயிக்கவே முடியல அப்படின்னு நிறைய பேரு வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா புரிஞ்சுக்கோங்க, நீங்க ரொம்ப தூரம் முயற்சி பண்ணுங்க, ரொம்ப தூரம் ஓடுங்க, அப்பதான் உங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது நிரந்தரமானதா ரொம்ப உயரமானதா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஒண்ணுமே தெரியாம இருக்கிற கொஞ்சம் விஷயத்த மட்டும் வச்சுக்கிட்டு குண்டு சட்டியிலே குதிரை ஓட்டலாம் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வாழ்க்கையில உங்களால ரொம்ப தூரம் டிராவல் பண்ண முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே உடைஞ்சு போன இதயம் இருக்கு பாத்தீங்களா, அதை ஒட்ட வைக்கிறதுக்காக என்னைக்குமே போராடாதீங்க. அத நினைக்க அப்படி போராடுறவன் முட்டாள். என்னைக்குமே அந்த இதயம் உடைஞ்சு போகாத யாரு ஒருத்தன் பாத்துக்கிறானோ அவன்தான் புத்திசாலி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒருத்தரோட மனசை ரொம்ப ஈஸியா நம்ம உடைச்சிடலாம், ஆனா மறுபடியும் ஒட்ட வைக்கிறது அப்படிங்கிறது முடியாத ஒரு காரியம். அதனால அடுத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னால கொஞ்சம் பார்த்து பக்குவமா பேசுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க பணத்தை வச்சு எந்த ஒரு உறவையும் எந்த ஒரு மனுஷனையும் இவன் இப்படித்தான் அப்படின்னு தயவு செஞ்சு முடிவு பண்ணிடாதீங்க. யாரையுமே வசதி இல்லை அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கீழ்த்தனமா அவங்கள ரொம்ப தாழ்வு தாழ்வு படுத்திடாதீங்க. ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது நிரந்தரம் இல்லாத ஒண்ணு. ஒரு நொடியில எல்லாமே மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால யாரையுமே இப்ப இருக்கிற இந்த ஒரு நிலைமையை பார்த்து இவங்க உயர்ந்தவங்க, இவங்க தாழ்ந்தவங்க அப்படின்னு அவங்களோட வசதி வாய்ப்பை வச்சு என்னைக்குமே முடிவு பண்ணாதீங்க. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா இந்த கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் என்னைக்குமே நிரந்தரமான ஒண்ணு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்காத எதுவுமே உங்ககிட்ட தங்கவே தங்காதுங்க. ஒரு விஷயம் தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது உங்களோட கஷ்டமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பா அது உங்ககிட்ட தங்காது. அதை நினைச்சுலாம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் என் பொண்ணா பிறந்தா ஏன் நான் இவ்ளோ கஷ்டப்படுறேன், எங்க அம்மா வீட்டுல நான் ரொம்ப ஜாலியா இருந்தேன், ஆனா கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னால இந்த கஷ்டத்தை எல்லாம் தாங்கவே முடியல அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு பொண்ணு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, பெண் பிள்ளைகளை பெத்த அம்மா அப்பா இருக்கீங்க பாத்தீங்களா, தயவு செஞ்சு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போறதுக்கு முன்னால ஒரு சில விஷயங்களை சொல்லி கொடுங்க. வாழ்க்கையில அவங்க ஜெயிக்கணும், அச்சீவ் பண்ணணும், இது எல்லாமே எப்படி சொல்றது, அவங்களுக்கு இன்றியமையாத ஒண்ணுதான். ஒரு பெண் அப்படின்னா வாழ்க்கையில கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிக்கணும், ஒரு வேலைக்கு போகணும், சொந்த கால்ல நிக்கணும் அப்படின்னு நானே பல வீடியோ பதிவுல போட்டிருக்கேன். ஆனா அதே பெண்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லி கொடுங்க. தினமும் இந்த வீடெல்லாம் குப்பையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் கூட்டுறதுக்கு சொல்லி கொடுங்க, பாத்திரம் கழுவுறதுக்கு சொல்லி கொடுங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலேயே கொஞ்சம் கொஞ்சம் அந்த வேலைகளை எல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. நீ உன்னோட துணியை நீ தான் துவைச்சுக்கணும் அப்படிங்கறத சொல்லி கொடுங்க. வாரம் ஒரு முறையாவது உங்க வீட்டு பாத்ரூமை நாம தான் நம்மளோட வீட்டு பாத்ரூமை கிளீனா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. சமையல் கத்துக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுங்க. எப்போதுமே வயசானவங்க முன்னால கொஞ்சம் திமிரா இல்லாம, ஐ மீன் கால் மேல கால் போட்டு ஆஹ் ரொம்ப இதா உட்கார்ந்துருக்காம கொஞ்சம் நீங்க நார்மலா உட்காருங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. வீட்டுல யார் இருந்தாலும் அது ஒரு சில ஆண்கள் முன்னால துப்பட்டா போடணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஸோ இதெல்லாம் நான் சொன்னா நிறைய பேருக்கு கோபம் கூட வரும். நீ என்ன இப்படிலாம் பேசுற, பெண்களுக்கு பெண்கள் எதிரி, இப்படியெல்லாம் சொல்லி பெண் சுதந்திரத்தை கெடுக்க பாக்குறியா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா நான் சொல்றதுலயும் ஆஹ் ஒரு அர்த்தம் இருக்கு. அதனாலதான் இதை சொல்லிட்டு இருக்கேன், முழுசா கேளுங்க. அம்மா உங்களை உங்களை என்னைக்குமே அம்மா சமையலை விட உன்னோட சமையல் ரொம்ப சூப்பரா இருக்குடா அப்படின்னு ஒவ்வொரு அப்பாவும் உங்களுடைய பிள்ளைகளை அப்ரிஷியேட் பண்ண பழகிக்கோங்க. எதுவுமே கத்து கொடுக்கல அப்படின்னா போற இடத்துல ஒவ்வொரு கல்யாணம் பண்ணிட்டு போற இடத்துல யாராவது ஒருத்தவங்க சின்ன வேலை சொன்னாலும் நம்மளுக்கு கோபம் தான் வரும். அதுலயும் மாமனார் மாமியார் ஏதாவது வேலை வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டென்ஷன் ஆகும். இவங்க யாரு நமக்கு வேலை வைக்கிறதுக்கு, எங்க அப்பா அம்மா கூட என்னை கேள்வி கேட்டதில்ல, இவங்க ஏன் ஏன் எனக்கு இப்படி கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நினைச்சு நினைச்சு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அழுவாங்க. இதுதாங்க நடக்கும்.
கடைசியில கண்ண கசக்கிட்டு அந்த பெண் வீ அம்மா வீட்டுக்கு வந்து நிக்கிறக்கூடிய அந்த சூழ்நிலைய உருவாக்கிடாதீங்க. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இத நான் இவ்ளோ நேரம் சொன்னது ஒரு பெண்ணுக்காக. அதே மாதிரி ஒவ்வொரு ஆண் பிள்ளையை பெற்ற அப்பா அம்மாவும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய அ உங்களுக்கு வரக்கூடிய மனைவி இருக்காங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு நீங்க தான் வாழ்க்கை துணை. உங்களுடைய மனைவி வீடு கூட்டுறாங்க அப்படின்னா நீங்க பாத்திரம் விளக்குங்க. உங்களுடைய மனைவி துணி துவைக்கிறாங்க அப்படின்னா அதை நீங்க காய வைங்க. இதுல இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா? அது வேற எதுலயுமே கிடையாதுங்க. நம்மளுக்கு வாழ்க்கை துணையா ஒருத்தி அம்மா வீட்டுல இருந்து எல்லா சொந்த பந்தத்தையும் விட்டுட்டு நமக்காக ஒருத்தி வந்து நமக்காக வாழ்றா அப்படின்னா அவளுக்காக நம்ம எத்தனை விஷயத்தையும் விட்டு கொடுக்கலாம், எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுடைய ஆண் பிள்ளைக்கு சொல்லி கொடுங்க. அதே மாதிரி உங்க மனைவியினுடைய அம்மா அப்பா அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்கள மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி கொடுங்க. அவங்களும் உங்களுக்கு அப்பா அம்மா மாதிரி தான். நீ எப்படி எனக்கு செய்யறியோ அதே மாதிரி அந்த பெண் அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் உங்களுடைய ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. ஏன்னா பெண் அப்படிங்கிற ஒருத்தி வெறும் சாதாரணமா ஒரு கில்லு கீரைலாம் கிடையாதுங்க. நான் இன்னைக்கு வந்து பெண்களுக்கு இவ்வளவு வேலை சொல்லி கொடுங்க அப்படின்னு சொன்னது வெறும் பெண்ணை அடிமைப்படுத்துறதுக்காக கிடையாது. நிறைய பெண்களோட வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேங்க. அம்மா வீட்டுல ரொம்ப செல்லமா வளர்க்குறாங்கிற பேர்ல ஒரு வேலை கூட வைக்க மாட்டாங்க. தங்கம் மாதிரி தங்கத்தட்டுல வச்சு தாங்குற மாதிரி புள்ள கல்யாணம் பண்ணிட்டு போற வரைக்கும் இங்க ஜாலியா இருக்கட்டும், நிம்மதியா இருக்கட்டும், ரொம்ப நேரம் தூங்கட்டும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்களுடைய பெத்தவங்க அவங்களுக்கு பிள்ளைய வந்து பாவம்னு சொல்லி விட்டுறாங்க. ஆனா பிள்ளைய கஷ்டப்படாம வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கடைசி வரைக்கும் கஷ்டப்பட வச்சிடாதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் இப்படிதாம்மா இருக்கும், இதை நீ இப்படி நடந்துக்கோ அப்படின்னு ஒவ்வொரு பெத்தவங்களும் சொல்லி கொடுக்க பழகிக்கோங்க. ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னாவே ஆஹ் வா போதும் டைவர்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டை தயவு செஞ்சு மனசுல விதைக்காதீங்க. பிள்ளைங்களோட மனசுல சின்ன சின்ன விஷயங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போக பழகிக்கோ. அதே மாதிரி ஆண் பிள்ளைகிட்டயும் சொல்லி கொடுங்க. எதுக்கெடுத்தாலும் உங்களுடைய மனைவியை வந்து அடிமைப்படுத்துற அந்த தனத்தை வந்து குறைச்சிக்கோ. நிறைய பெண்கள் வந்து கமெண்ட் பண்றப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னோட கணவன் வந்து எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு வந்து என்ன ரொம்ப பேட் வேர்ட்ஸ்ல திட்டுறாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு ரொம்ப தாழ்வு மனப்பான்மையா இருக்குன்னு சொல்லி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கமெண்ட் எழுதுறது எனக்கு ரொம்ப தெரியுது, கஷ்டமா இருக்கு அதை கேட்கிறப்பவே. சோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எங்க ஆண் பெண் அப்படிங்கிற ரெண்டு பேரும் ஆஹ் தனித்தனிலாம் கிடையாதுங்க. இவங்களுக்கு ஒண்ணும் கொம்பு முளைச்சிருக்கு கிடையாது, அவங்க கொம்பு இல்லாமலாம் கிடையாது. சோ ரெண்டு பேருமே இந்த உலகத்துல ஒரு மிகப்பெரிய சக்தி. அதுலயும் இந்த பெண் இருக்கா பாத்தீங்களா, அந்த பெண் அப்படிங்கிறவ இந்த பிரபஞ்ச பிரபஞ்சத்தினுடைய மிகப்பெரிய சக்தி. அத ஆக்க சக்தியா மாத்துறதும் அழிக்கிற சக்தியா மாத்துறதும் நம்ம கையில தான் இருக்கு. புரிஞ்சுக்கோங்க.
தயவு செஞ்சு பிள்ளைகளை பெத்தவங்க கஷ்டப்பட வச்சிடாதீங்க. பிள்ளைங்க கல்யாணம் பண்ணிட்டு போறதுக்கு முன்னால அந்த பெண் எப்படி சாதிக்கணும், எப்படி படிக்கணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இதெல்லாம் ரொம்ப சாதாரண சின்ன விஷயங்கள், இதையும் நீங்க சொல்லி கொடுத்து வளர்க்குறப்போ கண்டிப்பா அந்த பெண் கல்யாணமாகி ஒரு கணவன் வீட்டுக்கு போறப்போ அவளுக்கு பெருசா கஷ்டம் தெரியாது. இதெல்லாம் நம்ம அம்மா வீட்டுல செஞ்சது தானே, இது என்ன ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அவ ஏத்துக்க பழகிக்குவா. தயவு செஞ்சு இதை பார்த்துட்டு எல்லாரும் என்கிட்ட வந்து பயங்கரமா கமெண்ட் பண்ணாதீங்க. ஆஹ் நீங்க வந்து பெண்களை வந்து அடிமைப்படுத்தணும். நிறைய பேர் கேக்குறீங்க, ஏம்மா நாங்களாம் இப்படியே தான் இருக்கணுமா அப்படின்னு கேக்குறீங்க. அதுவும் இன்னும் சில பேர் வந்து ஆண்கள் கேக்குறீங்க, எப்ப பார்த்தாலும் பெண்களுக்கே வீடியோ போடுறீங்க, ஆண்கள் நாங்கெல்லாம் பாவம் இல்லையா அப்படின்னு கேக்குறீங்க. ஸோ நான் எல்லாத்துக்கும் பொதுவாக தாங்க வீடியோ பதிவு போடுறேன். இது பெண்களுக்காக, இது ஆண்களுக்காகலாம் பிரிச்சுலாம் பார்க்க கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த சமுதாயம் நம்மளை பார்க்கக்கூடிய அந்த ஒரு விதம் இருக்கு பாத்தீங்களா? ஒரு பெண் அப்படின்னா இவ இப்படித்தான் இருக்கணும், இவ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க பாத்தீங்களா? அது எப்படி வேணாலும் பார்த்துட்டு போறாங்க. ஆனா ஒரு ஆண் அந்த பெண்ணுக்கு விட்டு கொடுக்காம அந்த இடத்துல எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணி நடந்துக்கிறப்போ கண்டிப்பா வெளியில இருந்து பாக்குற எல்லாத்துக்குமே நீங்க கௌரவமான ஒரு வாழ்க்கை, நீங்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கைய வாழ்றீங்க அப்படிங்கிறது தான் தெரியுமே தவிர, நீங்க வந்து உங்களுடைய மனைவிக்கு கஷ்டம், நீங்க வந்து வேலை செய்யறீங்க அப்படின்னா உங்களை எந்த ஒரு சொந்தக்காரங்களும் வந்து கேவலமானா நினைக்க மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் அப்படியே மாறிடுச்சுங்க. எல்லாருமே எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கணவனும் ஒரு பெண்ணினுடைய கனவுகளை, லட்சியங்களை நிறைவேற்றுவதற்காக தயவு செஞ்சு உங்களை காலில் தொட்டு கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒரு கனவுகள் இருக்கும். வாழ்க்கையில நாம எப்படி ஆகணும், நம்மளுடைய கெரியர் இப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய கனவுகள் இருக்கும். ஆனா அந்த கனவுகள் அப்படியே அவ கல்யாணம் பண்ணிட்டு போ போனதுக்கு அப்புறம் கீழே போட்டு மண்ணுல போட்டு புதைக்கிற மாதிரி புதைச்சி அது மேல குடும்பம் அப்படிங்கிற ஒரு செடியை நட்டு பிள்ளைகள் பிறந்துருவாங்க. அப்படியே அவங்களுடைய கெரியர் அப்படியே புதஞ்சு போயிடுதுங்க. கடைசி வரைக்கும் ஆஹ் அப்பா அம்மாவுக்காக வாழ்ந்தோம், கடைசியில நம்மளுடைய கணவனுக்காக வாழ்றோம், கடைசியில நம்ம பிள்ளைகளுக்காக வாழ்றோம்னு சொல்லி நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்காகவே இந்த பெண்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான வாழ்க்கை அவங்க வாழ்றதே கிடையாது. சோ இதையெல்லாம் ஒரு ஆணா இருக்கக்கூடிய அந்த கணவன் இருக்காரு பாத்தீங்களா, அவர் தான் புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு தயவு செஞ்சு அவங்களோட வாழ்க்கையில அவங்க என்னவா ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்காக நீங்க கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்து அவங்களுடைய கனவுகளை நீங்க நிறைவேற்ற துடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேங்க, வாழும் போதே உங்களுடைய வாழ்க்கை சொர்க்கமா இருக்குங்க.
அ உண்மையா சொல்றேன், இந்த வீடியோ பதிவுல என்னுடைய கணவர பத்தி நான் சொல்லியே ஆகணும். அ நான் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் குழந்தைங்க அப்படியே கன்டினியூஸா பாப்பா, அ தம்பி அப்படியே இருந்ததுனால, என்னால எந்த ஒரு காம்படிஷனுக்கும் போக முடியல. பட்டிமன்றத்துக்கு போக முடியல. எதுவுமே வெளியில போய் பேச முடியாதனால நான் ரொம்ப டிப்ரஷன் ஆயிட்டேன். என்னடா இது நம்ம எப்படி பேசுவோம்? நம்மளோட நம்ம பேசின மேடைகள் எத்தன? என் கூட பேசினவங்க எல்லாருமே அ டிவில, விஜய் டிவில கலக்கப்போவது யாரு? சன் டிவி பட்டிமன்றம் இந்த மாரி நெறைய நிகழ்ச்சியில பேசுறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நமக்கு பின்னால வந்தவங்க அவங்கலாம் இந்த அளவுக்கு பயங்கரமா பேசி இன்னைக்கு லைஃப்ல பெருசா சாதிச்சுட்டாங்க. ஆனா நாம மட்டும் இன்னும் இப்படியே உட்கார்ந்திருக்கோமே அப்படின்னு பல நாள் நான் நெனச்சு அழுகாத நாளே கிடையாது. அந்த மாதிரிலாம் இருந்தேன். ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு டர்னிங் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? என்னோட கணவர் என்னுடைய மனச புரிஞ்சுகிட்டு எனக்காக ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி குடுத்தாங்க. வெளியில போய் பேச முடியல அப்படிங்கிற பட்சத்துல, because நான் வந்து குழந்தைங்க இருக்கிறதுனால, குழந்தைங்கள வச்சுட்டு என்னால வெளியில போய் பேச முடியலங்கிறதுக்காக, எனக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு குடுத்தாங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சமா குரோத் ஆகி கடைசியில ஒரு நல்ல லெவலுக்கு இன்னைக்கு அ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வரப்போறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு டெவலப் ஆகியிருக்கேன். அத இதுவும் தாண்டி எ பேச்சு போட்டி, இப்போ ரீசென்ட்டா நடந்த பேச்சு போட்டியில கலைஞர் அ என் உயிரினும் மேலான அப்படிங்கிற ஒரு பேச்சு போட்டியில நான் கலந்துக்கிட்டு, அதுல வின் பண்ணி இன்னைக்கு வந்து தலைமை கழக பேச்சாளரா இருக்கேன் அப்படின்னா, என்னை இந்த அளவுக்கு உயர்த்துனது, அ நான் கல்யாணம் ஆகி வர்றதுக்கு முன்னால என்னுடைய அம்மா, அப்பா இவங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். இன்னும் சொல்லப்போனா என்னோட க கல்லூரி முதல்வர் இவங்க எல்லாருமே எனக்காக நெறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி நம்மளோட வாழ்க்கையில அ ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னு வரப்போ, நம்மளுடைய கணவனுடைய சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா, நம்மளால எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எடுத்துக்காட்டா இன்னைக்கு நான் இருக்கிறேங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த இடத்துல எனக்கு மீட்டிங் குடுத்தாலும், நான் அங்க போய் பேசுற அளவுக்கு என்ன நான் தயார் பண்ணிக்கிறதுக்கு காரணம் என்னுடைய கணவர். ஸோ இந்த இன்னைக்கு இந்த கூட்டம் இருக்கா, இதுக்கு நீ நல்லா பிரிப்பேர் பண்ணிட்டியா, நல்லா பேசணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்காக சொல்லிக் குடுக்கிறது. இன்னும் சொல்லப்போனா என்னோட குழந்தை வந்து தம்பி ரெண்டு வ ரெண்டு வயசு கூட இன்னும் வரல. ஒன்றரை வயசு தான். ஸோ அவன ஒவ்வொரு இடத்துலயும் நாங்க தூக்கிட்டு போய் தான் அ நான் ஸ்டேஜ்ல பேசுவேன். அவர் கீழ உட்கார்ந்து என்னோட குழந்தைய பார்த்துக்குவாரு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது என்னுடைய கணவர் தான். இந்த இடத்துல நான் எதுக்காக இத சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஆணினுடைய சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா ஒரு பெண்ணால வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியும். அவங்களுடைய சப்போர்ட் இல்லனாலும் சாதிக்க முடியும். இருந்தாலும் ஒரு ஆணினுடைய சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா, அவங்களால குடும்பத்திலயும் சரி, வெளியில அவங்களுடைய கெரியர், வாழ்க்கையில அவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்திலயும் சரி, எல்லாத்துலயுமே அவங்களால சந்தோஷமா இருக்க முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்களும் புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. வீடியோ கொஞ்சம் லென்த்தியா போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அ ஸோ இருந்தாலுமே வந்து நெறைய பேருக்கு இது பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் இந்த வீடியோ பதிவு நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.